வணக்கம் உறவுகளே. இன்றைய பட்டறை தேடலில் நாம் காணவிருப்பது அனந்தமங்கலம் ஆதியோகி. நம்ம காஞ்சிபுரம் அருகே அமைந்துள்ள ஆயிரம் ஆண்டுகள் பழமை மிக்க அனந்தமங்கலம் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் திருக்கோவில். காஞ்சிபுரத்திலிருந்து திண்டிவனம் செல்லும் பாதையில் எழுபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுதான் இந்த அனந்தமங்கலம். சுமார் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த கோயில் மீட்கப்பட்டு புனரமைக்கப்பட்டுள்ளது. மிக நவீனமாக, பழமையை புதுமையாக, காட்டுக்குள் என்று கூற இயலாமல் ஒரு அழகிய பிருந்தாவனத்திற்குள் கோயிலாக அமைந்து நவீன கலைநுட்பத்துடன் அழகாக அமைக்கப்பட்டுள்ளது. வெளித்தோற்றத்திற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த கோவில் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. காரணம், புத்தம் புதிய பொலிவுடன் கலை நயத்துடன் தம் செல்ல குழந்தைகளான விநாயகர் முருகனோடு ஆனந்தமயமாய் காட்சியளிக்கின்றார் ஆனந்தவல்லி சமேத அகத்தீஸ்வரர் சுவாமிகள். அம்மை அப்பனுக்கு எதிரில் கன நேரமும் அவர்களை விட்டு பிரியாமல் காவல் காத்துக் கொண்டிருக்கும் நந்தி அழகாய் வீற்றிருந்து அவர்களை பக்தியுடன் வணங்கிக் கொண்டிருக்கிறார். கடல் மட்டத்திலிருந்து சுமார் நூத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள அனந்தமங்கலம் அகத்தீஸ்வரர் மலைக்கோவிலின் அழகு அனைவரையும் ஈர்க்கிறது. அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே செல்வமே சிவபெருமானே, சிக்கனப் படித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே என்று போற்றி வணங்கி கோவிலுக்குள் நுழைந்தோம். முதல் யோகி என்று அழைக்கப்படும் ஆதியோகி தனது ஏழு சீடர்களான சப்த ரிஷிகளுக்கு யோக அறிவியலை கொடுத்தவர் என்ற சிறப்புக்குரியவர் ஆதியோகி. இவரை வணங்கி மகிழ கோவைக்குத்தான் செல்ல வேண்டும் என்று இல்லை. இவர் நம் காஞ்சியின் ஆதியோகி. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலம் மான்மழு, எடுத்த பாதம் நீள்முடி, என் திசைக்கு அப்புறம் உடல் கலந்து நின்ற மாயம் யாவர்கான வல்லரே என்ற வகையில் விராட சுரூபத்துடன் ஆதியோகியை தரிசித்தது எங்களின் பாக்கியமே. கோவிலுக்குள் நுழைந்தவுடன் காண கிடைக்காத காட்சியாக பள்ளி கொண்ட ரங்கநாதரை தரிசித்தோம். எங்கள் பிறவிப்பயன் காரணமாய் ஸ்ரீதேவி பூதேவியுடன் அருள் பாலித்தார் ஸ்ரீரங்கநாதர். மனதால் விலக இயலாமல் உடலால் அகன்று அகத்தீஸ்வரரை காணச் சென்றோம். பொதுவாக மலை மீது அமைந்த கோவில்களை பார்த்திருப்போம், மலையடிவார கோயில்களையும் பார்த்திருப்போம். மலையின் மீது அமர்ந்துள்ள கோயில்களைத்தானே நாம் மலைக்கோவில் என்போம். ஆனால் உண்மையில் இதுதான் மலைக்கோயில். காரணம், மிகப்பெரிய காடு போன்ற இடத்தின் நடுவே அமைந்துள்ள மலையை வளைத்து வளைத்து சுற்றி கட்டிய அழகிய கோவிலை உருவாக்கியுள்ளனர். இங்கே பாருங்கள், எவ்வளவு பெரிய மலை! அப்படியே மலை கோவிலுக்குள் தெரிகிறது. கோவிலுக்குள் மலை என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம் அல்லவா? ஆனால் அத்தனை மலைகளும் சிவரூபமாகவே காட்சியளிக்கின்றன. ஆதி மனிதன் மலையைத்தான் வணங்கினான், மலைத்து போனான். பிறகு மலை மீது கடவுளை இருத்தி இறைவனாக வணங்கச் செய்தான். தமிழ் சித்தர்களில் முதன்மையானவர் அகத்தியர். சிவபெருமானின் திருமணத்தை காண அனைவரும் வடதேசம் வந்தமையால் வடதேசம் தாழ்ந்தது. இவர் தென் திசைக்கே பயணப்பட்டு அதை சமன் செய்ததாகவும், சிவசக்தி திருமணத்தை தமிழகத்திலிருந்து கண்டவராகவும், தமிழை சிவபெருமானிடமிருந்து கற்றுணர்ந்து மற்றவருக்கு போதித்த ஆசானாகவும் அறியப்படுகிறார். இவரே அகத்தியம் எனும் தமிழ் மொழிக்கான முதல் இலக்கண நூலை இயம்பியவர். இவர் உருவாக்கி வழிபட்ட சிவபெருமானே இக்கோவிலின் மூலநாதராக அகஸ்தீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனந்தங்களை அருளும் அக ஆனந்தவள்ளி தாயார் ஆனந்தமாய் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அழகான அலங்காரங்களோடு ஒரு மணப்பெண்ணை போன்று காட்சி கொடுத்து கொண்டிருந்தார் அன்னை. இக்கோவிலின் சிறப்பம்சமே இது ஒரு மலைக்கோயில் என்பது. ஆனால் இது ஒரு மலைக்கோயில் மட்டுமன்று, கோவிலுக்குள் ஒரு அழகிய குகையும் அமைந்துள்ளது. இக்குகையில்தான் அமர்ந்து அகத்தியர் சிவபெருமானை வழிபட்டதாக கூறுகின்றனர். குகைக்குள் விநாயகர் அழகாய் வீற்றிருக்கிறார். இவர் பாதாள விநாயகர் என்று அழைக்கப்படுகின்றார். மேலும் கோவிலின் சுற்று பிரகாரத்தில் திருமால், பிரம்மா, முருகன், தட்சிணாமூர்த்தி, துர்க்கை மற்றும் சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களும் அருள் பாலிக்கின்றனர்.
என்ன உறவுகளே, ஆயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட அழகிய ஒரு கோவிலை தரிசித்ததில் மகிழ்ச்சிதானே? மீண்டும் இது போன்ற நல்லதொரு தேடலில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மூளைப்பட்டறை முனைவர் இளவரசி. வாய்ப்புக்கு நன்றி.